Hi friends, this is AHMED. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா கல்கண்டார் கோட்டை நிற்கிறோம். கல்கண்டார் கோட்டையில் ஒரு ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான பங்களா பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. உள்ள செம்மையாக இருக்கும். ஒன்று ஒன்றும் செதுக்கியிருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி ரெண்டு கார் நிறுத்துகிற அளவுக்கு நமக்கு இடம் இருக்குது. இது முழுக்க முழுக்க சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. ரொம்ப அழகான ஏரியா, அமைதியாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே வரோம். இது ஃபுல்லாக சிட் அவுட் ஏரியா. இது முழுக்க முழுக்க சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இதெல்லாம் பியூர் தேக்கு. ஒன்று ஒன்றும் இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மெட்டீரியல், யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். இது வந்து ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி சதுரடி இடத்துல கட்டியிருக்காங்க. பில்டிங் நல்ல தரமாக இருக்குது. இது கட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் தான் இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். செகண்ட் ஃப்ளோர் வந்து ஓப்பன் டெரஸ். இந்த வீட்டுக்கு பயன்படுத்தியிருக்க மெட்டீரியல் எல்லாமே வந்து குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு, நல்ல கட்டின பில்டிங்கு. இந்த பாருங்க, கிரைனைட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் எஸ்எஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய ஸ்டேர்கேஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், இந்த வீட்டுக்கு பகலில் கரண்ட்டே தேவையில்லை. சூரிய வெளிச்சம் நேரடியாக வீட்டுக்குள்ளே வரணுங்கிறதுக்காக இந்த செட்டப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வெளிச்சமாக இருக்கும், நல்ல காற்று இருக்கும். பெரிய ஏரியா. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரெண்டாயிரம் சதுரடிக்கு மேலே பில்டிங்கு. அது இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டாயிரம், அதுக்கு மேலே செகண்ட் ஃப்ளோரில் பில்டிங் இருக்குது. இப்போ நம்ம கிச்சன் ஏரியா போகிறோம். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கிரைனைட்ஸு. இதுக்கு பின்னாடி ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இடம் வந்து கார்டன் போடுறதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அடிஷ்னலாக தேவையான விஷயங்கள்லாம் நான் எடுத்துக்கலாம். பெரிய ஹால் இது. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஃபுல்லாக கிரைனைட்ஸ், குவாலிட்டியான கிரைனைட்ஸ் இதெல்லாம். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஒரு தேட்டருக்குள்ளே வந்த ஃபீலிங் இருக்கும் நமக்கு. இது வீடு மாதிரியே தெரியாது, அவ்வளோ பெரிய வீடு இது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். ஒன்று ஒன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதோட பட்ஜெட் கேட்டிங்கனாக்கா நீங்கள் வியந்து போயிருவீங்க. வெறும் ஒரு கோடியே நாற்பது லட்சத்துக்கு தரேன்னு சொல்கிறாங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்காது. இந்த வீடு கட்டுறதா இருந்தாலே ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். அவ்வளோ குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இதுக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவ மார்க்கெட், ஏ டு Z எல்லாமே பக்கத்தில் இருக்கும். பஸ் ரூட் இது. பஸ் ரூட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ரெடி கேஷ் இருந்தால் இன்னும் ஒன்று ரெண்டு கூட குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில வாங்கிடலாம். இந்த மாதிரி எந்த நேரமும் அமையாது. இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கும். எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குது. ரொம்ப அமைதியான ஏரியா, ஃபுல்லாக மக்கள் வசிப்பு வசிக்கிற பகுதி. விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.